ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஆஃபர் நிறைய கலெக்ஷனுக்கு போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 7th ஃப்ளோரில் உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறைய இருந்தது. எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஆடி மாதம் ஆஃபர்லாம் பார்த்துருப்போம், தீபாவளி ஆஃபர்லாம் பார்த்துருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி விலை குறைப்புன்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ 7th ஃப்ளோரில் தான் வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பீலர்லாம் பார்த்திங்கன்னா 12 ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த பீலருக்குள்ள அந்த ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. 12, 22, 23 ரேட்டில் எல்லாம் கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த பீலர் மாடல் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாடலில் கொடுத்துருக்காங்க. இது நல்லா வெயிட்டாக இருந்தது, 56.
56,
இந்த பீலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த துருவல் மாடலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க, 28. இந்த வுட்டில் ஹேண்டில் வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இதோட ரேட் 26.
26, 159,
இது எல்லாமே சாப்பர் ஐட்டம் தான். சாப்பர்லேயே புது கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய வந்திருந்தது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 111 கொடுத்துருக்காங்க.
111,
இந்த கிரே கலரில் மூடி கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இதோட ரேட்டு 124.
24,
இது வந்து ஆயில் கேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூடி ஒவ்வொரு நேரம் நம்ம இந்த டைட்டாக மூடாமல் உங்களுக்கு ரிப்பேர் ஆயிரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஆயில் கேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூடி தனியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு பொட்டேட்டோ சாப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பொட்டேட்டோ, தக்காளி எல்லாமே நல்லா அழகாக கட் பண்ணிக்கலாம். பிளேடு எல்லாமே நல்லா ஷார்ப்பாக இருந்தது. இதோட ரேட்டு 142.
பீஸா கட்டு 71, 222,
இந்த சில்வர் கலரில் உங்களுக்கு இடுக்கி கொடுத்துருக்காங்க, 65.
65,
இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீன் க்ளீன் பண்ணுறது, 57 இதோட ரேட்டு. இது வந்து கேரட் துருவி தான். இது வந்து மல்டி ஸ்லைஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பக்கம் நீங்கள் பஜ்ஜிக்கும் வாழைக்காய் பஜ்ஜிக்கும் உங்களுக்கு சீவிக்கலாம். கேரட்டு உங்களுக்கு துருவுறது வந்து பார்த்திங்கன்னா 2-3 சைஸில் கொடுத்துருக்காங்க. உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுற மாதிரி சிப்ஸு போடுற மாதிரி கட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து தேங்காய் எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும், தேங்காய் துருவுறதுக்கும் யூஸ் ஆகும். இதோட ரேட்டு 37.
500.
இது வந்து கேரட் துருவி தான். மேலே வந்து உட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாக இருந்தது, ஸ்ட்ராங்காக வேறு இருக்கும் நீங்கள் பிடிச்சி துருவும் போது. எல்லாமே கிளாஸ் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஆயில் கேனில் 427.
421.
இது வந்து கத்தி எல்லாமே பார்த்திங்கன்னா சாணம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 106.
56. 47. அம்மா பஜ்ஜி போட்டு 209.
இந்த க்ரீன் கலரில் இந்த துருவியோட ரேட்டு 71.
71. Oil can 382. 217.
இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே உங்களுக்கு ஆயில் can கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 1/2 லிட்ரு, 3/4 லிட்ரு, 1 லிட்ரு, 2 லிட்ரு வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவு வந்து பிடிக்கும் அந்த கேனில்.
2 in 1.
இந்த மெஷர்மெண்ட் கப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. அந்த டிசைன் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
7.
சிலிக்கானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீலர் கொடுத்துருக்காங்க 55. அதுலேயே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்குது. இதெல்லாமே மெஷர்மெண்ட் கப்பு தான் செட்டோடு இருக்குது. இது ஒரு ரேட்டு 73.
73.
மெஷர்மெண்ட் கப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் கொடுத்துருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஜிடபிள் கட்ரு 45 தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த வெஜிடபிள் கட்ரு வந்து 99 100 ரூபா ரேட்டில் இருந்தது. இப்போ எல்லாமே இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் ரேட் கம்மியில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேயே உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப்பு கொடுத்துருக்காங்க. செட்டோடு உங்களுக்கு 186.
186.
இந்த குட்டி பீலர் சூப்பராக இருக்கு பாருங்கள், 14 ரூபா தான் இது ஒரு ரேட்டு. இது வந்து கரண்டி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் எல்லா வெரைட்டிலையுமே உங்களுக்கு கரண்டி சைஸ் இருக்குது.
77.
இட்லி தட்டு எல்லாமே இப்போ தனியாக இருக்குது. நம்ம வீட்டில் நீங்கள் இட்லி கொப்பரை வச்சுருந்தீங்களா, அதுக்குள்ளே உங்களுக்கு இண்டாலியம் வந்து நிறைய பேர் இட்லி கொப்பரை வச்சுருப்பாங்க. அந்த இதுக்கு உள்ள இட்லி தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே தனியாக செட்டோடு இருக்குது.
210.
இந்த சம்படம் நல்லா அழகாக இருப்பாருங்க, மூடியோட செட்டோட கொடுத்துருக்காங்க. கலர் எனாமல் பெயிண்டிங் வந்து நல்லா சுற்றி கோட்டிங் சூப்பராக இருக்குது. 415. நல்லா வெயிட்டாக வேறு இருந்தது இது. இந்த பவுலு மூடியோட செட்டாக இருக்குது. க்ரீன் கலர் பவுலோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூடியோடு இருக்குது 215.
225.
இந்த ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பவுலு, இதுக்கும் உங்களுக்கு மூடி செட்டோட வருது 415.
336. 393.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேயே உங்களுக்கு ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. காப்பி ஃபில்ட்ரு 164லேருந்து ரேட் இருக்குது. இது எல்லா சைஸுமே கொடுத்துருக்காங்க.
310. 430.
இந்த அகப்பை நல்லா ஹேண்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள், வுட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 102. இது எல்லாமே வுட்டில் குட்டி ஸ்பூனாக கொடுத்துருக்காங்க.
29.
இது வந்து சிலிக்கானில் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. இந்த கரண்டி வந்து சிலிக்கானில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே குழந்தைகளுக்கு பால் பாட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வந்திருக்கு.
கரண்டி 99. 81.
இந்த குட்டி குட்டி கண்டெய்னர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு கிளாஸ் மாதிரியே நல்லா அழகாக இருக்கும். இது பெப்பர் போட்டு வைக்கிற மாதிரி, உங்களுக்கு தூளுப்பு போட்டு வைக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிளாஸ்லேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ரூபா கலெக்ஷன் தான். எது எடுத்தாலும் 99 ரூபா கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு ஐட்டம் புது கலெக்ஷன் இப்போ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம 99 ரூபா கலெக்ஷன்லாம் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த குட்டி வாளி அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டு 99 தான். இந்த சம்படம் எல்லாமே ஒரே ரேட்டு தான். இந்த பவுலு 4 பவுலு குட்டி பவுலாக கொடுத்துருக்காங்க. செட்டோட 99 ரூபா ரேட்டு. பெரிய பவுல் வந்து 3 பவுலு.
4 3 பவுல் 99.
இந்த டிஃபன் பாக்ஸ் நல்லா அழகாக இருப்பாருங்க. இதோட ரேட்டு 99 தான். தூக்குவாளியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் நிறைய 99 ரூபா கலெக்ஷன் பார்த்ததுனால இன்றைக்கி புது கலெக்ஷன் மட்டும்தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம் 99 ரூபாவில். இந்த பிளேட் எல்லாமே இப்போ நல்ல வெயிட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. 99 ரூபா. அந்த பவுலோட ரேட்டு 99. இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாட்டர் can கொடுத்துருக்காங்க. 158. இதில் உங்களுக்கு 1/2 லிட்ரு, 3/4 லிட்ரு, 1 லிட்ரு, 2 லிட்ரு வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருந்தது.
197.
315, 298,
இந்த ஸ்டாண்டோட ரேட்டு 95. மினி இட்லி நல்லா அழகாக இருப்பாருங்க. இதோட ரேட்டு 56.
95, 350, 492,
இந்த குட்டி குட்டி கடாய் இருக்கு பாருங்கள். நல்லா பிளாக் மெட்டல்லையும் கொடுத்துருக்காங்க. நான்ஸ்டிக்லேயும் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்குது. இதில் தாளிக்கிற கரண்டியும் இருக்குது. கரண்டி ஆம்லேட் போடுற மாதிரி உங்களுக்கு இந்த குட்டி கடாய் கொடுத்துருக்காங்க.
111,
இந்த பிடி வச்சு நல்லா அழகாக வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த பாத்திரம் வந்து 228.
126, 228, 210,
இந்த சில்வர் பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே காப்பர் கோட்டிங் கொடுத்துருந்தாங்க. 245. இதில் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர்லேருந்து சைஸ் நிறையா இருந்தது.
145, 1ஆம் நம்பர், 282, 374,
இது எல்லாமே தாம்பாளத்தட்டு. தாம்பாளத்தட்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இதில் வெயிட் பொறுத்து உங்களுக்கு ரேட் இருக்குது. வெயிட்டு கம்மி ரேட்டு இருந்ததுன்னா அதோட ரேட்டு கம்மியாக இருக்குது. வெயிட் நல்ல வெயிட்டாக இருந்துச்சுன்னா அதோட ரேட்டு அதிகமாக இருந்தது. இது நல்ல வெயிட்டாக இருந்தது. இந்த தாம்பாளத்தோட ரேட்டு 127.
127, 187,
இது எல்லாமே குட்டி குட்டி உங்களுக்கு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்துட்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் வந்து 45 ரூபாயிலேருந்து இருந்தது. இதெல்லாமே டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் தான் இந்த செக்ஷனில். கீழே பாக்ஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. உள்பக்கம் கோட்டிங் வந்து வெளியில் பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து டப்பர்வேர் பாக்ஸ் மாதிரி தான் மேலே கொடுத்துருக்காங்க. உள்பக்கம் வந்து சில்வர் கோட்டிங் இருந்தது.
322, 84.
இது எல்லாமே இட்லி பாத்திரம். 6 இட்லி போடுற மாதிரி நல்லா இண்டாலியத்தில் குட்டி இட்லி பாத்திரம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கொப்பரை நான் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்தது. 400 ரூவா இண்டாலியம் மெட்டல். இது வந்து 6 இட்லி 400 ரூவா.
6 இட்லி
உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு 10 இட்லி 12 இட்லி எல்லா சைஸ்லுமே இருக்குது. ஒவ்வொரு சைஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க இண்டாலியத்தில்.
எல்லாமே 400 ரூபா.
లేదా దానికైనా చిన్నది.
இது வச்சு 8 இட்லி, 8 இட்லி 549.
இது வந்து 12 இட்லி போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 805 இதோட ரேட்டு.
12 இட்லி 500, இது 805. 12 இட்லி 805.
కింద పెద్దది చూడు.
இந்த இட்லி பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடுக்கு இருந்தது. மொத்தம் 16 இட்லி வரும். 16 இட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 850 900 ரூவா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க.
ఇది ఏంది?
இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே உங்களுக்கு இட்லி கொப்பரை கொடுத்துருக்காங்க. 1018.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில்
இந்த இட்லி கொப்பரை நல்லா அழகாக இருப்பாருங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. 10 இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 922 இதோட ரேட்டு.
அந்த வயசு
ఇది మే తీయాస నలక.
ஐயா
ఏటి నువ్వు ఇయ్యాన పెట్టావు సిల్వర్లో తీయవా?
తీయచ్చు காசு இதுதான் சில்வர். 907. 2, 4, 5, 10 இட்லி தான். இது உங்களுக்கு 907 ரூபா.
ఎట పెడుతువు?
நான்
పడేయగండ.
పెట్టాయి.
907. பூராமே கொப்பரை இது
இது 1018.
இது stainlesssteel బా వెయిట్ ఉంది. 10 இட்லிக்கு ரேட்டு 914.
ஆஃப் நைனா?
இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி தான் பார்த்துட்ருக்கோம். அஞ்சரை பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே வுட்டில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. உள்ளே இருக்கிற அந்த குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாமே மூடியோட செட்டோட கொடுத்துருக்காங்க. மூடியெல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. உள்ளே என்ன பொருள் இருக்குதுன்னு நம்ம மூடியில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
దీని కూడా
இதில் உங்களுக்கு 7 பாக்ஸ் வரும் இந்த செட்டில். உள்ளே இருக்கிற 7 பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூடியோட செட்டோட வருது. அதில் ஒரு குட்டி ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 1019. இதில் இந்த அஞ்சரை பெட்டியில் நிறைய வெரைட்டியில் கொடுத்துருந்தாங்க. வெளியில் வுட்டு கோட்டிங் மாதிரி இருக்கும், உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மேலே மூடி வந்து ஒவ்வொரு அஞ்சரை பெட்டியில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது.
1019.
19.
7 பாக்ஸு ஒரு ஸ்பூன் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு நாலு நடுவில் பெத்தది சுற்றி வச்சு
இந்த அஞ்சரை பெட்டி ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து உள்ளே 8 பாக்ஸ் இருந்தது. நடுவில் இருக்கிறது பெரிய சைஸாக இருக்குது. சுற்றி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மீடியமாக தான் கொடுத்துருக்காங்க.
ఇది ఏంది? వేరేదోవా?
సిల్వర్ 698
ఊరి డబ్బా.
సిల్వర్ ఉంది సార్. సిల్వర్లో 5
827. ఇట్టదామా తెరవాలా? తెరవం.
పెరుసు పెద్ద స్పూన్ వచ్చింది. 800
27.
దీనిలో అంటే సైజ్ ఈ మోడల్ వచ్చి 1488.
ఇది ఎంత?
2 4 6 7
793.
799. స్పూన్ వచ్చింది. మోడల్ సూపర్ ఉంది. ఈ మోడల్ ఇదేం వచ్చింది? ఈ ట్రాన్స్పరెంట్ రాంగ్ వచ్చింది.
టిఫిన్ బాక్స్ மாதிரி ఉంది.
அஞ்சரை பெட்டி எத்தனை பஸ் அஞ்சரை பெட்டி
இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் தான் கொடுத்துருக்காங்க. புது மாடலில் இப்போ ஸ்டெய்னர் நிறையா வந்திருக்கு.
207.
இந்த ஸ்டெய்னரோட ரேட் வந்து 227.
ఎలాంటి రేటు ఉండాలి? సూపర్ ఉంది. 999. ఇది వచ్చి
பெட்டு பெட்டு.
ఇది 599. 385.
கண்ணு.
వాళ్ళు రేటు వేసినారు. కుట్టి సేల్స్ 124 రూపాయలు. అలసి ఎట్లా ఫోటో ఎత్తుకున్నా ఫుల్ తెలిసినారు. 271. ఇది ఒకటి తీసుకుంటామా వద్దునా?
ஏடி?
కూడు వచ్చేది. ఇది బాగుంది సూపర్. 251. 205. சரி, சுற்றி ஃபோட்டோ எடுத்து.
இங்கே இருக்க மிக்சி ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் மிக்சி எல்லாம் வச்சுருப்பீங்க. அதில் ஒவ்வொரு ஜார் வந்து குட்டி ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பேராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தனியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லா மிக்சிக்குள்ள ஜாரும் இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் மிக்சி வந்து என்ன பிராண்டு வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதில் உள்ள குட்டி மிக்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டடுக்குள்ள மிக்சி ஜாரும் கொடுத்துருக்காங்க. 250 ரூபாலேருந்து குட்டி குட்டி மிக்சி ஜார் இருந்தது.
446. சரிடா, இது சூப்பராக இருந்துச்சு. 543.
இந்த ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா புல்லட் மிக்சிக்குள்ள ஜார் தான். இதுவும் தனியாக வச்சுருக்காங்க. இந்த ஜாரை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிக்சிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பெரிய ஜாரும் இருக்குது, குட்டி ஜாரும் இருக்குது. நீங்கள் என்ன கம்பெனி மிக்சி வச்சுருந்தீங்களோ அந்த கம்பெனி கேட்டு நீங்கள் வாங்குங்க.
கீழே கீழே நல்லா வெயிட்டாக இருக்குது.
குட்டி பிளெண்டர் 250.
50.
ஏந்திடா.
கிளாஸ் தானே இது?
இது குட்டி குட்டி உங்களுக்கு டம்ளர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 12 ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருந்தது.
13.
37.
ஸ்டாண்டு எத்த 161 தான் அப்போ ஸ்டாண்டு.
60 ரூபா.
60.
சுடு 11 ரூபா டம்ளர் ஒரு நச்சரா 11 ரூபா. இந்த டிசைன் டம்ளர் காமிச்சு அந்த சைடு டிசைன்.
இந்த டம்ளரில் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எனாமல் கோட்டிங் பெயிண்ட்டு கலர் நல்லா அழகாக இருந்தது. 78. இந்த ப்ளூ கலர், எல்லோ கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க.
போட்டோ அந்த சைடில் எப்படி காமிச்சு. இந்த பாப்பா இது டம்ளரா பாப்பா 74. பவுல் எடுத்தா 104, 99, 57, 28. ஐயோ இவ்வளோ விலை கம்மியா.
இந்த குட்டி பவுலு நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. சர்விங் பவுல் இதெல்லாமே 350, 250 ரேட்டில் இருந்தது.
306, 43, 83. இந்த டிசைன் காமிச்சிரு. 69. ஸ்பூன் பாப்பா 42. ஏ ரேட்டு
இங்கதான் ரேட்டே வெய்ய இருக்கு.
சரி 200 ரூபா, 150,
இப்போ பார்க்குறது எல்லாமே பூரி கட்டை தான் பார்த்துட்ருக்கோம். இதுலேயே நிறைய சைஸில் இருந்தது. ஒவ்வொரு குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க.
61, 56, சரி 97, 122, 169. தெரியுதா? இதை முடிச்சிட்டோம்.